இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் என் காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் எதிர்பார்ப்பது, நம்முடைய பகைவர்களை அன்பு செய்ய வேண்டும், நம்மை துன்புறுத்தோருக்காக இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரான்சிஸ்கு சவேரியார் ஆயராக இருந்தபோது ஆயர் இல்லத்தில் சமையல்காரராக ஒரு மாபெரும் குடிகாரர் இருந்தார். புனித பிரான்சிஸ்கு சவேரியார் எவ்வளவோ புத்திமதி சொல்லியும் அந்த குடிகாரன் திருந்துவது போல தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் ஆயர் இல்லத்திற்கு அவர் குடிபோதையில்தான் வருவாராம். ஒரு நாள் நள்ளிரவு ரொம்ப அதிகமாக குடித்துவிட்டு ஆயருடைய இல்லத்திற்கு வருகை தந்த அந்த குடிகார சமையல்காரரை புனித பிரான்சிஸ்கு சவேரியார் தோள்பட்டையில் அப்படியே மெதுவாக அழைத்துச் சென்று தன்னுடைய படுக்கை அறைக்கு அழைத்துச் சென்று அவர் தூங்கக்கூடிய கட்டிலில் அந்த குடிகார சமையல்காரரை படுக்க வைத்து அவருடைய ஷூ எல்லாத்தையும் கழட்டி வைத்துவிட்டு புனித பிரான்சிஸ்கு சவேரியார் கட்டலுக்கு கீழே இருக்கக்கூடிய தரையிலே தூங்கினாராம். விடிந்தது. அந்த சமையல்கார குடிகாரர் எழுந்து பார்த்தார். ஆயர் கீழேயும் ஆயருடைய கட்டிலில் அந்த குடிகார சமையல்காரர் எழுந்து ஆயருடைய காலில் விழுந்து மன்னிப்பு வேண்டி அதிலிருந்து அந்த மாபெரும் குடிகாரர் சமையல்காரர் மனம் மாறினார் என்று வரலாறு கூறுகின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் பகைவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்றும் நம்மை துன்புறுத்துவோருக்காக இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இது நம்முடைய சக்திக்கும் புரிதலுக்கும் அறிதலுக்கும் அப்பாற்பட்டு இருக்கின்றது. நம்முடைய பகைவனை பழிவாங்கக்கூடிய எண்ணம் மட்டும்தான் அவ்வப்போது நம் மனதில் இருக்கும்.
துன்புறுத்துவோர்களை மீண்டும் நாமும் துன்புறுத்த வேண்டும் என்பதுதான் இன்னொரு பக்கம். ஆனால் ஆண்டவர் மன்னிப்பதால், அன்பு செய்வதால், இறைவேண்டலால் அவர்கள் எப்படியோ நடந்து கொண்டால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், நாம் சந்தோஷத்தோடு வாழ முடியும், நாம் நோய் நொடியற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையில் சிறு வயதில் ஏற்பட்ட தாக்கம், சிறு குழந்தையில் ஏற்பட்ட ஒரு சில கசப்பான அனுபவங்கள் இன்னும் நம்மால் மறக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. இறந்து போன நபர்களை கூட இன்னும் மன்னிக்காத சூழ்நிலை, இருக்கின்றவர்களையும் மன்னிக்க முடியவில்லை, இறந்தவர்களையும் மன்னிக்க முடியவில்லை. அவர்களை நினைக்கின்ற போதெல்லாம் அவர்கள் செய்த துரோகம், அவர்கள் செய்த பாதகம், அவர்கள் செய்த குற்றம் குறைகள் இதான் நம்முடைய மனதில் அதிகமாக எழுகின்றன. இவையெல்லாம் நினைத்து பார்த்து இந்த நாளிலே நம்முடைய பகைவர் யார், அவரை அன்பு செய்ய பழகிக்கொள்வோம். நம்மை துன்புறுத்தோருக்காக இறைவேண்டல் செய்வோம். ஒரு நாள், நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் மனம் மாறுவார்கள், அவர்கள் நம்மை புரிந்து கொள்வார்கள். காலம் போன கடைசியில் அவர்கள் புரிந்தால் என்ன, அறிந்தால் என்ன, என்னை ஏற்றுக்கொண்டால் என்ன என்ற கேள்வி நம் மனதில் வரத்தான் செய்யும். இருந்த போதிலும் ஆண்டவர் அருமையாக சொல்கிறார், நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள் என்று கூறுகிறார். இதை செய்வதால் அந்த விண்ணக தந்தையின் மக்களாக நாம் வாழ வேண்டும். மற்றவர்கள் எப்படியோ, நான் அப்படி அல்ல. ஆண்டவர் பின்பகுதியிலே இந்த நாளில் நற்செய்தியிலே அருமையாக கூறுகிறார், உங்களை மதிப்போரையும் உங்களை அன்பு செய்வோருக்கு நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் அதனால் என்ன பயன்? எதையும் எதிர்பாராத விதமாக நீங்கள் மற்றவர்களை அன்பு செய்து பாருங்கள், நீங்கள் நலத்தோடு வாழ்வீர்கள் என்று கூறுகிறார்.
நாம் நலம் பெற்று நோய் நொடியற்று மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தோடு வாழ வேண்டுமென்றால் நமக்கு தெரிந்த அறிந்த நபர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், ஏன் தாயாக தகப்பனாக சகோதர சகோதரியாக கணவனாக மனைவியாக பிள்ளைகளாக பேர குழந்தைகளாக கூட இருக்கலாம். அவர்களை அன்பு செய்யவும் அவர்களுக்காக இறைவேண்டல் செய்யவும் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு சில அனுபவங்கள் எங்களுக்கு இன்னும் வெறுப்பையும் கசப்பையும் மன்னிக்க முடியாத ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையைத்தான் தருகின்றது. புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வாழக்கூடிய வல்லமையும் மன்னித்து அன்பு செய்து வாழக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கட்டுமே, உம்மை போல நல்லவர்களா கெட்டவர்களா என்று மழை பொழியச் செய்வதில்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும் என்றுதான். அப்படிப்பட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ற அந்த மனப்பக்குவத்தை, அந்த சகிப்புத்தன்மையை, அந்த மன்னிக்கக்கூடிய, அந்த அன்பு செய்யக்கூடிய சூழ்நிலையையும் பழக்கத்தையும் மனப்பக்குவத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.